சகல நன்மைகள் பெற்று வாழ்வில் வெற்றி பெற எளிமையான கர்மவினை பொது பரிகாரம் தீர்வுகள். வாழ்க்கையில் எப்போதும் தடைகள் மற்றும் பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இவற்றின் காரணம் என்ன என்பதை பலருக்கு விளங்காமல் குழப்பம் உருவாகும். பண்டைய இந்திய தத்துவங்களின்படி இந்த பிரச்சனைகள் முன்னைய பிறவிகளில் செய்த செயல்களின் விளைவாக பாவ புண்ணிய கணக்குகளினால் ஏற்படுகிறது. இந்த பிரபஞ்சத்தில் பிறக்கும் அனைத்து ஜீவராசிகளும் தங்கள் செயல்களின் பலன்களை அனுபவிக்க வேண்டும் என்பது இயற்கையின் நீதி. நன்மக்களுக்கு உதவுவதற்காக ஆதிகால மகரிஷிகள் தங்கள் ஞானத்தின் அடிப்படையில் பல கர்மவினைகளுக்கான தீர்வுகளை விதிவிலக்காக வழங்கியிருக்கின்றனர். இவ்வாறு இன்றைய உலகில் நாம் சந்திக்கும் வாழ்க்கை தடைகள், பிரச்சனைகள் மற்றும் சாபங்களை அகற்றி நன்மைகள் பெறுவதற்கான நாடியில் உரைத்த பரிகார ஸ்தலத்தினை இப்பதிவில் காணலாம். பரிகார ஸ்தலம் இருப்பிடம் சிதம்பரத்தில் அமைந்திருக்கும் சதாசிவமூர்த்தி. இறைவன் திருமூலநாதர், இறைவி உமையாம்பிகை. சித்தர்கள் கூறிய பரிகார வழிபாட்டு முறை. சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயிலில் வீற்றிருக்கும் சிவபெருமானை திருநீரால் அபிஷேக ஆராதனை செய்து மனமுருகி பிரார்த்தனை செய்வதன் மூலம் சகல நன்மைகள் பெற்று வாழ்வில் வெற்றி கிட்டும் என சித்தர்களின் வாக்கு. மேலும் தங்களின் தனிப்பட்ட கர்மவினை நிவர்த்திக்கான பரிகார வழிமுறைகளை அறிய எங்கள் குருமார்களை தொடர்பு கொள்ளவும்.